போட்டோ எடுக்கலாம்.
டயர்டா இருக்குங்க, தூக்கம் வேற வருது. இந்த தூக்கத்துலயும் ஒரு லைவ் போடுறாரு. கேட்டா கண்டென்ட் எதுவும் இல்லைங்கிறாரு. நான் என்ன
வாங்க வாங்க லைவ் சீக்கிரம் வாங்க பார்ப்போம்.
எப்ப வந்தா?
ஃபாஸ்ட்
ஆமா, பாப்பாங்க.
இந்த
செல்வி.
பாரதனே பேசுனேன்.
எது வேணும் உனக்கு? இது வேணுமா அது வேணுமா?
எடுக்காதீங்க, வைங்க.
ரெண்டே வாங்கிக்கிறா கொடுத்துட்டு போறோம் உனக்கு.
எது வேணும்? எது வேணுமா?
தளபதி என்ன பேசுங்க.
ஹாய், யாரு?
உங்களை தான் கேட்குறாங்க.
இங்கிட்டு வாடி, அண்ணா இங்கிட்டு வானே.
ஏதோ பொண்ணு கேட்குது. பவித்தானே இப்படி பாட்டு பாடுங்க. அங்கே பாருங்க.
இல்லை
வாங்க ஒரு ஆள் வந்துட்டாரே.
ரெடி?
லைவ் முடிய போயுது ஃபங்க்ஷன். இப்போ
ஸ்மைல். கண்ணை. ஹலோ,
இங்க பாருங்க.
ஃபங்க்ஷன் வந்து நிறைவுக்கு வந்துருச்சு, நிறைவுக்கு வந்துருச்சு. லைவ்
வந்துட்டு போயிட்டாங்க.
சாப்பிடுமா? வா, சாப்பிடலாம். நீ வா.
வேற சட்டை மாட்டிக்கிறேன். கலர் ஆளு
அதுதான் நல்லா இருக்கும். அதுதான் குடி போறதுக்கு நல்லா இருக்கும். ஆமா, வேற பின்னாடி பின்னாடி போனேன். நீங்க பின்னாடி போங்களேன், அக்கா முன்னாடி. ரெண்டு ஷோல்டர்ல கை வச்ச மாதிரி இருந்தா கொஞ்சம் டேர்ன் ஆகி இங்கிட்டு வந்துருங்க. நீங்க லைட் அப்படி வரணும். நீங்க அவங்க சாஞ்ச மாதிரி இருங்கக்கா. சரி, இப்படி இருக்குது சார், ஃப்ரீயா காலோட போங்க. அப்படி காலோட போயிருங்க. ஸ்மைல்.
வாங்க மாட்டேங்க.
எடுத்துட்டீங்களா?
வேற ஏதாவது சொல்லுங்க.
அங்கே நிப்பாட்டி எடுங்க.
இப்படி டேர்ன் பண்ணுங்க அக்கா. நீங்க சொல்லுங்க, நீங்க இப்படி டேர்ன் பண்ணுங்க. ஓகே, ஆ ஓகே. நல்லா ஃபேஸ் பண்ணுங்க.
நான் ஸ்மைல் பண்ணுங்க. நீ ஸ்மைல் பண்ண.
தஞ்சாவூர்.
வேற
அசில் ஹாய், ஹலோ வணக்கம்.
பேசு.
சாமி கும்பிட்ற மாதிரி வச்சு எட்டு ஒன்று எடுங்க.
அது கிடைக்கல. ஆமா, புகையா இருந்துச்சுல்ல. எப்படி சைடா நீங்க வச்சு எடுத்துக்கணும் அப்படியா?
நீங்கள் இங்கே வந்துருங்க, இங்கே போங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே நின்னுங்க, ஒரு ஆள் அங்கிட்டு நின்னுங்க. இங்கே நின்னுங்க, ஃபோட்டோ தெரியுற மாதிரியா கும்பிட்டுட்டு இங்கே பாருங்க அவரை.
இது இமேஜ் இமேஜ்
என் செல்லு ஒன்று தான் இருக்கு.
யார் சொல்லு?
இந்த
டவர் கிடைக்க முடியுது. ஒரு செல்லை பாருங்க, டெஸ்ட்ல இருக்கு. இமேஜ் இமேஜ் போஸ்ட் போஸ்ட்.
ஆ என்ன போஸா? இதுக்கு எதுக்கு pose?
செல்ல உள்ள டவரே கிடைக்க முடியுதுண்ணே.
அப்படியே கேமரா
Thanu hi brother, one like done. Thank you, thank you so much. இன்னும் வேலை முடியல, இப்போதான் முடிய போகுது.
22 ஒரு like. Hello hello hi brother.
என்னை விட்டுட்டு நீங்க போட்டோ எடுக்கிறீங்களா?
I am சிங்கரா? No, I am சிங்கரா?
தூங்கிட்டே இருக்காங்க.
Hi, I am singer.
வணக்கம் ப்ரோ.
அப்படியே
கடீர் மியூசிக்.
பாருங்க. எல்லாத்துக்கும் நான் சொல்லுவேன்.
நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
இங்க பாருங்க பாட்டி, கேமரா பாருங்க.
ஸ்மைல்.
கிரண் பிரதர்.
அப்படியே இருங்க. என்ன சொல்ல பாருங்க. ஸ்மைல்.
இங்கே பாருங்க, இந்த கேமரா பாருங்க.
பேசுனேன் சிங்கரா
சிங்கரான்னு கேட்குறாங்களா?
இல்லை.
என்ன சிங்கரான்னு கேட்குறாங்களா?
ஆ ஓகே.
நான் வந்து
அவர் டுபாகூர் சிங்கர்.
பாடலாசிரியர், பாடகர் மற்றும் யூடியூப் உடைய
அமைப்பாளரா?
டைரக்டர்,
எடுத்து வை, கொடுக்குறேன்.
அமைப்பாளரா?
அமைப்பாளரா.
நான் தான் ஒரு ஆளை எடுத்து வை.
நம்ம என்ன சத்துணவு
தினாரா பிரதர்.
இல்லையே.
பேசு, யாருன்னா வணக்கம் தானோ அப்படின்னு சொல்லு.
ரெண்டு தானே இருப்பாங்க.
என்ன?
போய் அப்படின்ட்டு போகுது.
யார் கேட்டாங்க?
இரண்யா வந்துட்டா?
Like hi brother Dinakaran brother Thanu hello.
please please please, ஒரு ஆனே.
அப்படி இல்லை, ஒரு ரெண்டு போட்டோ மட்டும் போஸ்ட் கொடு.
உட்கார் நின்னுங்க. ஆ அப்படியே உட்காந்து ரெடி. இங்கே வர, இங்கே பாருப்பா. அப்படியே இருங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
சொல்றா. ம்.
ஓகே.
சாப்பிடுங்க.
இங்கே நில்லுமா, இங்கே நில்லுமா, அப்படியே நில்லு.
ஒரே ஒரு போட்டோ.
என்னோட.
இப்படி கீழே உட்கார்றா.
சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு சிங்கு.
கீழே உட்கார்றா. உட்காரேன். கீழே உட்காரு ஒரு நிமிஷம். உட்காரு, அம்மா உட்கார்ற, உட்காரு. அம்மா உட்காரு. அம்மாவும் பின்னாடி தான் உட்கார்ற. ஒரு நிமிஷம்.